இன்னைக்கு நயன்தாரா கால் ஷீட் கிடைப்பதே பெரிய குதிரை கொம்பாக தாங்க இருக்குது. பன்னெண்டு கோடிகள் வர சம்பளம் வாங்கிட்டு இருக்க இவங்க பதினாறு வருடத்திற்கு முன்பு நயன்தாரா எப்படி இருந்தாங்க, அப்போவே இந்த பொண்ணு சினிமாவில் பெரிய இடத்தை பிடிப்பாங்க அப்படின்னு ஏஆர் முருகதாஸ் கணிச்சிருக்காரு. கஜினி படத்தில் ஞாபக மறதியால் சூர்யா அவர் உடம்புலையே எல்லாவற்றையும் எழுதி கொள்வார். முதுகில் முதற்கொண்டு எழுதி வச்சிருப்பார். ஆனால் அவரால் எப்படி முதுகில் எழுத முடியும் என்ற லாஜிக்கை யோசிக்க வைக்க முடியாமல் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருக்காரு ஏஆர் முருகதாஸ். இந்த படத்தில் அசின் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. நயன்தாரா கஜினி படத்தில் ஹீரோயினாக இல்லைனாலும் சூர்யாவுக்கு உதவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்பொழுது கேரளாவில் ரீ ரிலீஸ் ஆகி ஒன் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த படத்தில் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் நயன்தாராவை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை கூறியிருக்காரு. அப்போதெல்லாம் நயன்தாராவிற்கு கேரவன் எல்லாம் கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெயிலில் தான் உட்கார்ந்துருப்பாங்க. அவரே அவருடைய வேலைகள் எல்லாம் செய்து கொள்வாங்க. அவர் அணிந்துள்ள காஸ்டியூம் சரியில்லை என்று சிலவற்றை பக்கத்தில் உள்ள பிளாட்ஃபார்ம் கடைகளில் வாங்கி கொடுச்சிருக்காங்க. அதையும் பொருட்படுத்தாமல் அணிந்து நடிச்சிருக்காங்க நயன்தாரா. ஒரு காட்சியில் வில்லன்கள் அவரை துரத்தும் போது அவர் அணிந்திருந்த உடை மிகவும் ஆபாசமாக இருந்திருக்குது. வேறு மாற்று உடை இல்லாதால லோக்கல் கடைகளில் இருந்து வாங்கி வந்த உடையை காருக்கு பின்னால் உள்ள டிக்கி மறைவில் மாற்றியிருக்காங்க. இப்படி நயன்தாரா மிகவும் எளிமையாக நடந்து கொண்டதை கஜினி ரீ ரிலீஸ் படத்தில் பகிர்ந்திருக்காரு முருகதாஸ். இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கு.